இப்போ ஒரு நல்ல காஃபியோட விலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த முப்பத்தஞ்சு ரூபான்றது வந்துட்டு உங்களுக்கு ஒரு கம்மி காசாக தான் தெரியும். ஆனா இதுவும் வந்துட்டு இந்த முப்பத்தஞ்சு ரூபாய் வச்சுக்கிட்டு ரெண்டு மீல்ஸ் சாப்பிடலாம், ஃபுல் மீல்ஸ். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற சாந்தி சர்வீஸ் கேன்டீன்ல வந்துட்டு நீங்க அதை வாங்கி சாப்பிடலாம். அவங்க கிட்ட வந்துட்டு பெட்ரோல் பங்க் இருக்கு, ஃபார்மசி இருக்கு, முக்கியமா பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ரொம்ப நல்ல மனசுக்காரரு. அவர் பேர் தான் வந்துட்டு மிஸ்டர் சுப்பிரமணி. இங்க வந்துட்டு டிஃபன் காசு வந்துட்டு காலையில ரொம்ப கம்மி தான். அதுக்கு அடுத்து வந்துட்டு வெளியிலட்டும் இங்க வந்துட்டு எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், எந்த பிளட் டெஸ்டா கூட இருக்கட்டும், உங்களுக்கு வந்துட்டு அப்ப காசு வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கும் வெளியிலட்டும் இங்க கம்பேர் பண்ணும்போது. அதுக்கு அடுத்து வந்துட்டு இவரோட பிசினஸ் ரொம்ப கோரா கொண்டு போகாம இவர் வந்துட்டு ஒரு சோசியல் சர்வீஸும் பண்றாரு. பிளஸ் வந்துட்டு ரிட்டையர்ட் லைஃப் வந்துட்டு ரொம்ப ஜாலியா வாழாம ஒரு socialservice பண்ணிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இதோட பேர் வந்துட்டு சாந்தி சோசியல் சர்வீஸ். மிஸ்டர் சுப்பிரமணிக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.